ஜென்ம ராசி துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த ஜென்ம ராசி? எப்படி இருக்கு உங்களுடைய ஜென்ம ராசி படி? கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடியவர்கள். உண்மையிலேயே அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பழக்கம். சித்திரை நட்சத்திரம் துளாராசி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி. சரி, இந்த துளாராசி அப்படின்னு நம்ம சொல்லும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் கஷ்டங்களை எதிர்நோக்கக்கூடியவர்களாகவே இருக்கும். சுவாதி நட்சத்திரம் துளாராசி ஸ்ட்ரகிள்னஸ் அதிகமாக தான் இருக்கும், போராடி தான் வெற்றி பெற வேண்டும். சித்திர நட்சத்திரம் துளாராசி கஷ்டம்தான், உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கேள்விக்குறி தான். என்ன சுவாமி எங்களுக்கு மட்டும் கேள்விக்குறி சொல்லிட்டீங்களே, என்ன பண்ணுறது? சித்திர நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இந்த சித்திர நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் எல்லா நட்ச இந்த திருமண பொருத்தம் பார்த்தாலும் இந்த சித்திர நட்சத்திரத்துக்கு அதிகமான பொருத்தங்கள் கூட வராது. சில நட்சத்திரங்கள் மட்டும்தான் பொருத்தம் வரும். இதனாலேயே கல்யாண தாமதம், இதனாலே கல்யாணம் பொருத்தம் இல்லாட்டாலும் கல்யாணம் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள், சண்டை பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி நிறைய பேரை நம்ம வாழ்க்கையில் பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால தான் இந்த ஜென்மராசி துலா ராசிக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய சில பொது பலன்கள் நான் சொல்கிறேன். நியாயம், அதாவது வந்து நியாயமாக பேசணும், நியாயமாக செய்யணும், எதுவுமே வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். சமநிலை, எல்லாத்துலேயுமே ஒரு சமநிலை. இப்போ இந்த இது எப்படி இருக்குது அந்த மாதிரி சமநிலையாக இருக்கக்கூடியது. அழகு, நல்ல துளாராசியில் பிறந்தவர்கள் அழகுடையவர்கள், அழகாக இருப்பார்கள். உணர்வு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சமூக மேடை பேச்சாளர்கள், சில பேச்சாளர்களாக இருப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை நுணுக்கமாக அறியக்கூடியவர்களாக இருக்கும் இருப்பார்கள். ரொம்ப கவனிப்பாங்க, அடுத்தவர்களுடைய உணர்வுகளை கவனித்து நுட்பமான மனம் கொண்டவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த விஷயத்தில் ரொம்ப இதாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கும் போது குடும்ப நிலை, குடும்பம் சில பேருக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கும், சில பேருக்கு வந்து திருமணமாகி பிரிந்து விவாகரத்தாகி இரண்டாவது திருமணம் அப்படின்னு போகக்கூடிய சில பேருக்கு அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் சில பேருக்கு வரும். ஏன்னா இந்த ஜென்ம ராசி அந்த மாதிரியான ராசி. சில பேருக்கு வந்து இரண்டாம் திருமணம் விவாகரத்தாகி ரெண்டாவது கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் சில பேருக்கு வரும். வெயிட் பண்ணி சில சில கல்யாணம் பண்ண சில பேருக்கு திருமணமே ஆகாது. இவங்களுக்கு நாற்பது நாற்பத்தி அஞ்சு அதிகபட்சம் நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கூட வெயிட் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு இந்த குடும்பம் அப்படிங்கிற மாதிரி என்ன இந்த மாதிரியான சில விஷயங்கள். சில பேருக்கு திருமணம் முடிஞ்சிருக்கும், சில பேருக்கு மறுமணமும் முடிஞ்சிருக்கும், சில பேருக்கு இந்த விவாகரத்து கேஸு, சில பேருக்கு பெண்டிங்கில் இருக்கும், சில பேருக்கு சில பேருக்கு கிட்ட கிட்ட வந்து முடியக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் இருக்கக்கூடியதாக இருக்கும்.